டெல்லி மாநகராட்சி நிலைக்குழு தேர்தலில் ஆம் ஆத்மி கவுன்சிலர்களை விலைக்கு வாங்க முயற்சி. 2 கோடி ரூபாய் பாஜக பேரம் பேசுவதாக ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு. இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பு. நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களிக்கும் மக்கள். மணிப்பூர் மாநில அமைச்சரின் உதவியாளர் ஆயுத கும்பலால் கடத்தப்பட்டதால் அதிர்ச்சி. மியான்மரில் பயிற்சி பெற்ற 900 குக்கி பிரிவினர் மணிப்பூரில் ஊடுருவியதாக உளவு பிரிவின் எச்சரிக்கையால் பரபரப்பு. அரசு பணியாளர் தேர்வில் மோசடி நடைபெறாமல் தடுக்க 2 நாட்களுக்கு இணையதள சேவையை முடக்கம். ஜார்க்கண்ட் மாநில அரசு உத்தரவு. டெல்லியின் புதிய முதலமைச்சராக இன்று மாலை 4:30 மணிக்கு பதவி ஏற்கிறார் அதிஷி மர்லேனா. துணைநிலை ஆளுநர் வினய்குமார் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். வரலாற்றில் இல்லாத அளவாக தங்கம் விலை சவரனுக்கு 600 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் ஆபரண தங்கத்தின் விலை 55,680 ரூபாய்க்கு விற்பனை. வங்கதேசத்துக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட்டுகள் இழந்து 116 ரன்களுடன் இந்திய அணி நிதான ஆட்டம். சென்னையில் பல்வேறு பகுதிகளில் விடிய விடிய பரவலாக மழை. அதிகபட்சமாக சோழிங்கநல்லூரில் 17 சென்டிமீட்டர் மழை பொழிவு. நாளை மறுநாள் வங்கக்கடலில் உருவாகிறது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். உலக கடற்கரை தூய்மை தினம். சென்னை மெரினா பெசன்ட் நகர் கடற்கரையை தூய்மைப்படுத்திய தன்னார்வலர்கள். 27 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு. முந்தைய அதிமுக ஆட்சியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட அனுமதி வழங்கிய புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு. தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் லட்சக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்புகள். தமிழ்நாடு அரசு பெருமிதம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தில் பல குறைபாடுகள் உள்ளது. முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் SY Qureshi எதிர்ப்பு. அரசு பேருந்து செல்ல வழிவிடாமல் மறித்த காட்டு யானை. காட்டு யானையால் பேருந்தில் இருந்த பயணிகள் அச்சம். உயர்நீதிமன்றங்களுக்கு தலைமை நீதிபதிகளை நியமிப்பதில் தாமதம் ஏன்? ஒன்றிய அரசுக்கு உச்ச நீதிமன்றம் சரமாரி கேள்வி.